வணக்கம் நேயர்களே, வணக்கம் என தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனல் வந்து VST Shakti MT 224-1D tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வண்டி மட்டும்தான் கொடுத்துருன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த VST Shakti MT 224-1D tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2021 மாடலுங்க. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. ஒரே 480 மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்தி மினி டிராக்டருங்க. இந்த மினி டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த மினி டிராக்டருடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 22 HP power கொண்ட வண்டிங்க. 4 வீல் மூவிங் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. தோப்பு மரங்களுக்கு இடையே மரங்களுக்கு அருகாமையிலே பணிகள் செய்யறதுக்கு ஏதுவாக இருக்குங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா வரப்பாய்க்கெல்லாம் தங்குதடையின்றி ஏற இறங்க இந்த மினி டிராக்டர் ரொம்பவுமே பீஸ்ஃபுல்லாக இருக்குங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல அதிக இழுவு திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய வண்டிங்க. ஒரிஜினல் பெயிண்ட்டு, ஷோரூம் கண்டிஷன் கூட இந்த வண்டி சொல்லலாங்க. வண்டியினுடைய எல்லா வியூமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன். ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முழு தகவலும் நீங்கள் நேரில் பார்க்க முடிய தெரிஞ்சுக்கிட்டு இந்த டிராக்டர் வாங்கி உபயோகப்படுத்திக்கலாங்க. வண்டி பார்த்திங்கன்னா நல்லா பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய வண்டிங்க. பக்காவான கண்டிஷனில் மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. 2021 மாடலாக இருந்தாலும் ரொம்பவுமே மிக குறைந்த மணி நேரம் ஓடுனால வண்டி வந்து 4 டயருமே கம்மியாக டயர் நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. இந்த டிராக்டரை கொண்டு ரொட்டவேட்டர் பணிகள், பார் மண் இணைக்கும் பணிகள், பார் கட்டுறது, இந்த மாதிரி பணிகளுக்கு இப்போ செய்ய முடியுங்க. உங்களுக்கு பார்த்திங்கன்னா சின்ன மினி டிராக்டர்லேயே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய வண்டிங்க. மிஸ்யூஸ் இன்ஜின் கொண்ட வண்டிங்க. உங்களுக்கு பிடிஓ வந்து 540 ஆர்பிஎம் ஸ்பீடில் எங்கூடிய பிடி பவர் கொண்ட வண்டிங்க. உங்களுக்கு பார்த்திங்கன்னா பக்காவான மெயின்டெனன்ஸில் தான் வண்டி இருக்குதுங்க. அவர் மீட்டரே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணிக்க பார்த்துக்குங்க. 480 மணி நேரம் உபயோகப்படுத்திய மினி டிராக்டருங்க. இந்த மினி டிராக்டர் தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் சென்னம்பட்டி அருகில் தான் ஒரு டிராக்டர் கரெக்டாக இருக்குதுங்க. இந்த VST Shakti MT 224-1D tractor கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3,10,000 ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் வந்து நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்டாக தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த VST Shakti MT 224-1D mini டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.